ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, மகாராஜ் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தத்தை நாம் இவ்வளவு நாட்களாக தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பதற்கு சுவாமியுடைய அனுகிரகமும் Gopuram Tv யுடைய ஒத்துழைப்பும் நமக்கு ரொம்பவுமே கிடைச்சிருக்கிறதுனால நம்ம நன்றிகளை தெரிவித்து கொண்டு, நம்ம சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தில் போன எபிசோடில் பார்த்தோம், பாலப்பா அப்படிங்கிற அவருடைய பக்தரை சுவாமி எப்படி அவர்கிட்ட வரவழைச்சிட்டார் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த பாலப்பா வந்து அப்படி ஒரு எளிமையான பக்தர், தனக்கு ஒரு குரு வேணுமேன்னு சொல்லி ரொம்ப தாகத்தோடு அவர் தேடின்றது இங்கேயும் அங்கேயுமா அலைஞ்சிட்டு கடைசியில் கானகாப்பூரில் போய் 3 மாதம் சேவைகள் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு கனவு மூலமாக உணர்த்தி அக்கல்கோட் செல் அப்படின்னு சொல்லி அவர் அக்கல்கோட்டுக்கு வந்து சுவாமியை பார்த்த உடனே அவருடைய தேஜஸில் அவர் மயங்கி சுவாமி பக்கத்தில் போய் அவர் பாத நமஸ்காரம் பண்ணி உட்காந்துட்டு அவருக்கு சேவைகள் பண்ணணும்னு அந்த ஒரு திடத்தோடு அங்கே தங்கிடுறார் அப்படின்னு பார்த்தோம். அவர் குடும்பத்தை பற்றி கூட கவலைப்படாமல் அங்கே வந்து உட்காந்துருந்து சுவாமிக்கு சேவை பண்ணுறதை பார்த்தோன்னே சோழப்பாக்கு பொறாமல் வந்து அவர் ஒரு திட்டம் போட்டு சுவாமிகிட்டேருந்து அவர் பிரிக்கணும்னு பார்க்குறார் அப்படின்னு பார்த்தோம். சுவாமி சமர்த்தர்கிட்ட யார் வந்தாலும் திரும்பி போகும்போது அவர் வந்து அவளுக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்புவார். ஆனால் இந்த பாலப்பா மட்டும் நமக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் கொடுக்க மாட்டாரா பிரசாதம் கொடுக்க மாட்டாரான்னு பார்த்துட்டு இருக்கும்போது இவருக்கு ஒன்றுமே கொடுக்கல அவர். அப்படி இருக்கிற காலகட்டங்களில் சுவாமிகிட்டேருந்து இந்த சோழப்பாவே எடுத்துன்னு போய் 1க்கு 2 திராட்சையை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறார். உடனே சுவாமி சமர்த்தரதை பார்த்தோன்னே, ஏய் அந்த பாலையாக்கு ஒன்றும் கொடுக்காத, அதை வாங்க திரும்பி வாங்க திரும்பி வாங்க அப்படின்ட்டார். உடனே அந்த கட்டாயத்தினால இவர் திரும்பி வாங்கிட்டார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, சுவாமி சமர்த்தர் வந்து தன்னோட யாராவது இருக்கணும்னு நினச்சார்னாக்கா அவங்களுக்கு பிரசாதம் கொடுக்க மாட்டார். பிரசாதம் கொடுத்தாச்சுன்னா அங்கேருந்து கிளம்பி போக வேண்டியதுதான். ஆனால் சுவாமிக்கு இந்த பாலப்பா மேலே அப்படி ஒரு பிரத்யேகமான அன்பு இருந்ததுனால அவரை நீ எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இருங்கிற மாதிரி அவருக்கு பிரசாதம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை தடுக்கிறார். சுவாமியுடைய விஷயங்கள்லாம் ரொம்ப அவரோட க்ளோஸாக பழகிறவங்களுக்கு தான் அவரை எப்படி அனுகிரகம் பண்ணுறாருங்கிறதே புரியும். இல்லைன்னா அதை நம்ம வந்து தவறாக எடுத்துக்கொண்டு நம்ம மன வருத்தம் அடைவோம்.
ஆனால் இந்த பாலப்பா விஷயத்தில் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு சுவாமியோடய தங்குறார். ஆனால் திடீர்னு பாலப்பாவுக்கு ஒரு பெரிய கஷ்டம் வந்துடுது. ஒரு தீவிரமான ஒரு நோய் மாதிரி வந்து அவரோட நாபி கமலத்துலேருந்து ப்ளீடிங் பிளட்டாக வர ஆரம்பிச்சிடுது. அதை பார்த்து ரொம்ப மனசு வருத்தம் அடைஞ்சு சுவாமிகிட்ட இருக்கோம், நம்ம இப்படி நடக்கிறதுன்னு கவலைப்பட்டு இருக்கும்போது அவருடைய நாபிலேருந்து ஒரு பொட்டலம் மாதிரி ஒன்று கீழே விழுது. அதில் பொட்டலம் மாதிரி விழுந்த உடனே இது என்னது நாபிலேருந்து பொட்டலம் மாதிரி கீழே விழுதுன்னு பிரித்து பார்த்தா கிருமிகள் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது. அதை பார்த்து அவருக்கு பெரிய ஆச்சரியமாக போயிடுது, என்னன்னே தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது, ஒரு வியாபாரி இவருக்கு ஏதோ மந்திரம் பண்ணி சூன்யம் வச்ச மாதிரி ஏதோ பண்ணியிருக்கான், அதனால தான் இந்த உதிரப்போக்கு அவருடைய நாபிலேருந்து போயிட்டே இருந்திருக்கு. அது சுவாமியுடைய கிருப்பையினால் அது இந்த மாதிரி வெளியில் எடுக்கப்பட்டு அவர் அந்த பிரச்சனைகள்லேருந்து தீர்க்கப்படுகிறார். அந்த பிரச்சனைகள்லாம் அவருக்கு தீர்ந்ததுக்கப்புறம் அவர் சுஸ்தமாயிட்டார். இது மாதிரி அப்பப்போ சுவாமி வந்து பாலப்பாக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பார்த்து பார்த்து அட்ரஸ் பண்ணி அவரை சரி பண்ணிட்டு வருவார். பாலப்பாவும் சுவாமி மேலே அப்படி ஒரு தீவிரமான பக்தியோட அவர் போகிற இடங்கள்லாம் இவரும் போயிட்டே இருப்பார். சுவாமியை பற்றி உங்களுக்கு தெரியும், காடு மேடு குடிசைவாசிகள் இருக்கிற இடங்களில் போயிருப்பார், ரொம்ப கஷ்டமான இடங்கள்லாம் போயிருப்பார், கவலைப்படாமல் நடந்து வெயிலெல்லாம் நடந்து போயிட்டே இருப்பார். சித்திரை மாதம் அந்த மாதிரி வைகாசி மாதம் வெயிலெல்லாம் ரொம்ப தூரம் நடந்து போவார். அப்படியே அவர் பாட்டுக்கு போயிட்டே இருப்பார். ஆனால் அந்த பாலப்பாவும் விடாமல் அவரை தொடர்ந்து போயிட்டே இருப்பார். அதே மாதிரி பாலப்பா எப்போவுமே தன்னுடைய கையில் சந்தனக்கட்டை வச்சுட்டு இருப்பார். சுவாமிக்கு வந்து அந்த ஸ்நானம்லாம் பண்ணினதுக்கப்புறம் இவர் வந்து சந்தனம் அரைச்சி சுவாமிக்கு பூசுறதுக்காக அந்த சேவைகள்லாம் பண்ணிகிட்டு இருப்பார். சுவாமியுடைய தர்பாரில் சுவாமிக்கு சேவைகள் பண்ணுறதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒர்க் அலாட் பண்ணியிருப்பாங்க. ஒருத்தர் வெந்நீர் வைப்பார், இன்னொருத்தர் சுவாமிக்கு உணவுகள்லாம் தயார் பண்ணுவார். அது மாதிரி ஒவ்வொருத்தர் பூஜைகளுக்காக ஒருத்தர் அவர் ரெடியாக இருப்பார். அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைகள் இருக்கும். ஆனால் இந்த பாலப்பாக்கு என்ன வேலைன்னு கேட்டால், சுவாமி குளிக்கிறதா இருந்தால் கிணத்துலேருந்து தண்ணீரை இறைக்கணும், கிணத்துலேருந்து தண்ணீர் இறைச்சி கொடுக்கணும். அந்த கிணத்துலேருந்து தண்ணீர் இறைச்சி கொடுக்குற வேலை வந்து அவ்வளோ ஒரு பெரிய ஒரு கௌரவமான வேலை இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் பாலப்பாக்கு இருக்கும். மனசு ஒரே வருத்தமாக இருக்கும், நம்மளை தண்ணி இறைக்க விட்டானுங்களே இவங்கெல்லாம் சேர்ந்து இதெல்லாம் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாலப்பா ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கும்போது சுவாமி அவர்கிட்ட சொல்லுவார், சுவாமிக்கு செய்யக்கூடிய எந்த சேவைக்கும் எந்த விதமான கௌரவமும் பார்க்கக்கூடாது, சுவாமியுடைய அனுகிரகம் இருந்தால் தான் சுவாமி பக்கத்துலேயே வர முடியுங்கிற மாதிரி அவருக்கு உணர்த்தி சுவாமி வந்து பாலப்பாவை அவருடைய சேவையை ரொம்ப பரம சந்தோஷமாக செய்கிறதுக்கு அவருக்கு ஒரு தெளிவை கொடுப்பார். அந்த தெளிவை கொடுத்த உடனே பாலப்பா ரொம்ப வினயத்தோட சுவாமிக்கு பரம சந்தோஷத்தோட சேவைகள்லாம் பண்ணிகிட்டே வருவார். அந்த மாதிரி சேவைகள் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் சுவாமியும் பாலப்பா மேலே ரொம்ப ஒரு கருணை காமிச்சு ஒரு காலகட்டத்தில் சுவாமியே அவருக்கு வந்து தன்னுடைய பாதுகைகளை கொடுத்து நீயும் ஒரு மடம் கட்டு அப்படின்னு சொல்லி அந்த மடத்தை கட்டி அது குரு மந்திர் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பிரபலமாக வர அளவுக்கு பாலப்பாவுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். ஆனால் இதே சோழப்பா பார்த்தீங்கன்னாக்கா சுவாமிக்கு முன்னாலேயே அவர் வந்து சமாதி ஆகிடுறார். சோழப்பா வந்து சுவாமி சமாதி ஆகும்போது அவர் இல்லை. சுவாமி வந்து சோழப்பா சமாதி ஆகும்போது சுவாமி எங்கேயோ தள்ளி இருந்தார். அவருக்கு தீர்த்தம் கூட கொடுக்கல சுவாமி, அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இதே பாலப்பாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சுவாமி அவர் மேலே பிரியமாக இருந்து அவர் தன் கூடயே வைத்துக்கொண்டு அவருக்கு தன்னுடைய பாதுகைகளையும் கொடுத்து அந்த குரு மந்திர் கட்டுறதுக்கு அனுகிரகம் பண்ணார். சுவாமியுடைய பாதுகைகள் கிடைக்கிறதும் சரி, சுவாமிக்கு சேவை செய்ய கிடைக்கக்கூடிய அனுபவங்களும் சரி, இது எல்லாமே மகா பெரிய அனுகிரகம். ஏன்னு கேட்டால் தத்தாத்திரேயர் தரிசனம் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும்போது அவர் கூட இருந்து அணுக்கத்தொண்டராக இருந்து அவருடைய ஸ்நானத்துக்காக வெந்நீர்லாம் எடுத்து வாங்கி கொடுத்து நீர் இறைத்து கொடுத்து அவர் சந்தனம்லாம் அவருக்காக குழைத்து அவர் கூடவே இருந்து எவ்வளோ வேலைகள்லாம் பாலப்பா செய்யவே சுவாமி அவர் கூட இருந்து அனுகிரகம் பண்ணி அவருக்கு பாதுகைகளை கொடுத்து குரு மந்திருங்கிற மடத்தை ஸ்தாபிக்க பண்ணி சொல்லியிருந்தார். அதனால் அப்படிப்பட்ட இந்த பாலப்பாவுடைய நெருக்கத்தையும் சுவாமிக்கு அவர் செய்த சேவைகளையும் கேட்குறது நமக்கு ரொம்ப பரம சந்தோஷமாக இருக்கும். இதே மாதிரி நம்ம கிடைக்கக்கூடிய எந்த குருமார்களுக்கும் எந்த விதமான ஸ்டேட்டஸ்லாம் பார்க்காம மனப்பூர்வமாக நம்ம சேவைகள் செய்யும்போது தான் நம்மளுடைய கர்மாக்கள்லாம் ஒரு லெவலுக்கு தீர்க்கப்பட்டு நமக்கு ஆன்மீகத்தில் முன்னேற்றம் கிடைக்கிறதோடு இல்லாமல் குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்குங்கிறதுக்கு இந்த பாலப்பா வந்து ஒரு பெரிய உதாரணமாக நம்ம எடுத்துக்கணும். இன்றளவில் நம்ம கூட இருக்கக்கூடிய எந்த ஒரு குருமார்களாக இருந்தாலும் சரி, நம் குருமார்கள்னு சொல்லும்போதே நாம் எப்போ சொல்லியிருக்கோம், குருமார்கள் நம்ம யாரை நினச்சிட்டு நம்ம சேவை பண்ணினாலும் அந்த சேவை வந்து நேராக தத்தாத்திரேயருக்கு தான் போகும். அதே தத்தாத்திரேயர் அதே குரு மூலமாக நமக்கு பரிபூர்ணமான அனுகிரகத்தை செய்து நம்மளை ஆன்மீகத்தில் பரிமளிக்க செய்வார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். இது நான் உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்க, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஷீரடி சாய் நம்ம கூட இல்லை. ஷீரடி சாய் வாழ்ந்த காலங்களில் நம்ம வாழலை. ஷீரடி சாய் சச்சரிதத்தை தான் நம்ம இப்போ படிக்கிறோம். அதிலே நமக்கு பல மனக்குழப்பங்கள், அப்படி நடந்திருக்குமா இப்படி நடந்திருக்குமான்னு. அதுக்கடுத்த அவதாரமாக சாய் அவதாரமாக வந்தவர் சத்யசாய் பகவான். சத்யசாய் பகவான் பண்ணாத எந்த விதமான அற்புதமுமே கிடையவே கிடையாது. அப்படி மகாபெரிய அற்புதங்கள்லாம் பண்ணியிருக்கார். ஆனால் இன்றைக்கும் நம்மளுடைய சிற்றறிவுக்கு எட்டாத வகையில் நம்ம இன்றைக்கும் நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இது நடக்குமோ அப்படி நடக்குமான்னு நினச்சிட்டு இருக்கோம். அது மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய குருமார்களை நம்ம தவற விட்டுட்டோம்னா, நம்ம குருமார்களுக்கு சேவை செய்கிறத தவற விட்டுட்டோம்னா இன்னும் எத்தனை ஜென்மம் எடுக்கணும் நம்ம இந்த குருமார்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கோ இந்த குருமார்களுக்கு சேவை செய்கிறதுக்கோ. அடுத்த குருவும் ரெடியாகிட்டே இருக்கார், அவர் எப்போ வேணால் வரலாம். அதனால் இதை நம்ம பெரிய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாடமாக எடுத்துகிட்டு குருமார்களுக்காக நம்ம மனசில் ஏங்கி ஏங்கி பாலப்பா மாதிரி நம்ம குருவை எப்போ பார்ப்போம், நம்ம குருவை எப்போ சந்திப்போம், நமக்கு குருவோட அனுகிரகம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு மனசில் நம்ம ஏக்கத்தை வச்சுக்கொண்டு கிடைக்கிற குருமார்களுக்கு நம்ம சேவைகள் பண்ணி ஆன்மீகத்தில் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை ஒரு பெரிய பாடமாக நம்ம எடுத்துக்கணும். சுவாமி சமர்த்த மகாராஜ் நடத்தக்கூடிய வாழ்க்கை பாடம் ரொம்ப ரொம்ப அபூர்வமான பாடம். அது நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னாக்க அந்த பாடத்தை நம்ம புரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வரும்போது ஆன்மீக முன்னேற்றம் தானாக நடக்கும், பிரமாதமாக நடக்கும். இந்த சுவாமி மகாராஜோடைய லீலையிலேருந்து நம்ம இந்த வாழ்க்கை பாடத்தை புரிஞ்சுட்டு நம்ம எல்லோருமே ஆன்மீகத்தில் பரிமளிக்கணும். பல ஜென்மங்களில் கிடைக்க வேண்டிய சுகிருதம் நமக்கு கிடச்சிருக்கு. அதை நம்ம வாழ்க்கையில் இப்போவே இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம எல்லோரும் குருவோடைய அனுகிரகத்துக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும்னு சொல்லி ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.